அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சித்ரா பௌர்ணமியின் ஆன்மீக சிறப்புகளை தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். மிகவும் சிறப்பு வாய்ந்த பாரம்பரிய நாட்களில் ஒன்று சித்ரா பௌர்ணமி. இந்த நாள் யமதர்ம ராஜாவின் உதவியாளரும் மனிதர்களின் நற்செயல்கள் மற்றும் தீய செயல்களை பதிவு செய்தவருமான சித்ரகுப்தரின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தை தான் சிறப்பு வாய்ந்த சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடி மகிழ்கிறோம். இது ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி பண்பாட்டு ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுகின்றது. சித்ரா பௌர்ணமி அன்று சித்ரகுப்தருக்கு சிறப்பு வழிபாடுகளை செய்தால் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல்ல கர்மங்கள் பெருகும் என்று நம்பிக்கை உள்ளது. இந்த நாளில் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மேலும் இந்த பௌர்ணமி தினம் ஆன்மீக ஒளி நிறைந்த நாளாகவும் முழு நிலவு நிரம்பிய நாளாகவும் கொண்டாடப்படுகின்றது. இந்நாளிலே புனித நதிகளில் குளிப்பது ஆன்மீக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குறிப்பாக சித்ரா பௌர்ணமி அன்று கங்கை நதியில் குளிப்பது பாவங்களை நீக்கி புண்ணியம் சேர்க்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இந்த நாளில் சித்ரகுப்தரை வழிபடுவதன் மூலம் நல்வாழ்வு, சுபிக்ஷம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் தானம் செய்வது, ஏழைகளுக்கு உதவுவது போன்ற தர்ம காரியங்களில் ஈடுபடுவது நம் வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று பக்தர்கள் ஒரு நாள் முழுவதும் உணவு உண்ணாமல் விரதம் இருந்து இறை வழிபாடு செய்வார்கள். வீடுகளில் தீபம் ஏற்றி அவர்கள் குலதெய்வங்களை வழிபடுவது மேலும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் ஆன்மீக ரீதியாக தன்னை பக்குவப்படுத்த லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவது மிகச்சிறந்த பழக்கமாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் கிரிவலம் செல்வதால் தெய்வீக அனுபவம் கிடைக்கும், பாவங்கள் நீங்கி மனம் தெளிவு கிடைக்கும். மேலும் இறைவனின் அருளால் மனதில் இருக்கும் ஆசைகளும் நிறைவேறும். பௌர்ணமி நாட்களில் மண் அகல் விளக்கில் குலதெய்வத்தை நினைத்து தீபங்கள் ஏற்றி இல்லங்களில் வழிபடுவது நம்முடைய இல்லங்களில் தடைப்பட்டு வந்த மங்களகரமான காரியங்கள் நடக்க வழிவகுக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சித்திரை மாத பௌர்ணமி திருநாளில் அம்பாள் வழிபாடு செய்வது திருமண வரம் மற்றும் குழந்தை பாக்கியம் தரும். நண்பர்களே, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நாம் சிந்தித்து நல்ல செயல்களை செய்ய முடிவு செய்தால் நமது வாழ்க்கை நிச்சயமாக மேம்படும். நம் வாழ்வில் நல்லதொரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ள வாய்ப்பாக இந்த நாளை நாம் பயன்படுத்தி கொள்வோம். அனைவருக்கும் சித்ரா பௌர்ணமி தின நல்வாழ்த்துக்கள். பக்தர்கள் வாழ்வில் நல்லதொரு மாற்றம் நிகழ பௌர்ணமி தினத்தன்று இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்தி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.